சேலம் மாவட்டம் மேச்சேரி ஒன்றியம் பொட்னேரி பஞ்சாயத்தில் பொட்னேரி பஞ்சாயத்திலிருந்து இதுதான் பொட்னேரி பஞ்சாயத்திலிருந்து ஆரியன்காடு செல்லும் வழியில் அங்கு ஒயின் ஷாப்பு அரசு மதுபான கடை வருவதாக சொல்கிறார்கள் ஊர் பொதுமக்கள். அந்த அரசு மதுபான கடை அருகிலே வருவதாக சொல்லும் இடத்திலேயே SRV என்ற higher secondary school, matric higher secondary school உள்ளது. அதில் 1000க்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகள் படித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பொட்னேரி பகுதியில் இங்கிருந்து ஒரு 200 அடியில் 200 மீட்டரில் அந்த மதுபான கடை வருவதாக அதை சொல்கிறார்கள். அதை வர வேண்டாம் என்றும் ஊர் பொதுமக்கள் கோரிக்கையாக மனுவாக கேட்கிறார்கள். அதற்கு ஐயா தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள், தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள், சேலம் மாவட்ட கலெக்டர் ஐயா அவர்கள், மேட்டூர் சப் கலெக்டர் ஐயா அவர்கள் உடனடியாக இந்த மதுபான கடை வருவதற்கு தடை உத்தரவு கொடுக்குமாறும், அதை மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருப்பதற்காகவும், அந்தாண்ட ஆரியன் காட்டு வளவு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கின்றன. பெண்கள் இதில் எந்த நேரமும் சென்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள் சென்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல தான் ஒயின் ஷாப் வருவதாக தகவல் தெரிகிறது. இந்த இடத்துல ஒயின் ஷாப்பு கொடுத்தால் இங்கு 1000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் SRV matric higher secondary ஸ்கூலில் படித்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள் செல்வதற்கு பாதுகாப்பு இருக்காது, பெண்கள் செல்வதற்கு பாதுகாப்பு இருக்காது. எல்லா வகையிலையும் மக்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உயிர் சேதமும் அவமான செயல்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஐயா கலெக்டர் ஐயா அவர்களும் தமிழக முதலமைச்சர் ஐயா தளபதியார் அவர்களும் மேட்டூர் சப் கலெக்டர் ஐயா அவர்களும் உடனடியாக தடையிட்டு இங்கு ஒயின் ஷாப்பு வருவதற்கு இல்லாமல் தடை செய்யுமாறும் உங்களை பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் SRV ஸ்கூலுங்க ஐயா. இதுதான் SRV ஸ்கூலுக்கு செல்லும் பாதை. இதுதான் SRV school. இந்த இடத்துல தான் உள்ளது. இது வருவதற்கில்லாத ஐயா அவர்கள் இந்த ஒயின் ஷாப் வருவதற்கு இல்லாத ஐயா அவர்கள் தடை உத்தரவு செய்யுமாறும் உங்களை பொற்பாதங்களை கேட்டு தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். மேச்சேரி ஒன்றியம் பொட்னேரி கவுன்சிலர் சத்யா ஜெகநாதன் அவர்கள் சார்பாக உங்களை பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் உங்களை பொற்பாதங்களை கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. நன்றி, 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 நன்றிங்க.